இஸ்லாமிய கொள்கையில உறுதியாக இருக்கக்கூடிய சில பெண்மணிகள் கூட இசை ஹராம் என்று தெரியுமோ அதை விரும்பி கேட்குறாங்க ஐவெரி தொழுது நல்லவர்கள் சேரவங்க கூட நாடகம் பார்க்கறாங்க இதை பற்றி இஸ்லாம் அவர்களுக்கு கூற அறிவுரை என்ன நம்ம அருமையிலே இவர்களுக்கு கிடைக்கும் தண்டனை என்ன சகோதரியவங்க இசை தொடர்பாக ஒரு கேள்வி கேட்குறாங்க பைவேலை துளிகை போன்ற வணக்க வழி பாடல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் கூட நாடகம் பார்ப்பது இசை கேட்பது போன்ற பாவ செயல்களில் ஈடுபடுறாங்க இதுக்கு மார்க்குன்னு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன மறுமையில இதற்கான தண்டனை என்ன அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க பொதுவா இசை ஹராம் மார்க்கத்துல ஹராமாக்கப்பட்டிருக்குங்கிறது நமக்கு தெரியும் ரசூசல்லா அலி சொல்லம் அவங்க சொன்னாங்க பிற்காலத்தில் ஒரு சமுதாயம் தோன்றும் அவர்கள் பட்டை ஹலால் என்பார்கள் விபச்சாரத்தை ஹலால் என்பார்கள் மதுவை ஹலால் என்பார்கள் அதே போல இசையையும் ஹலால் என்பார்கள் என்று சொல்றாங்க மகாசிப் மகாசிப்னா இசைக்கருவி இசைக்கருவிகளினுடைய வாத்தியங்களையும் ஹலால் என்பார்கள் இதெல்லாம் மார்க்கத்தில் ஹராமும் பட்டு ஹராமு விபச்சார ஹராமு மது ஹராமு இதெல்லாம் ஹலால்னு சொல்லுவாங்க எல்லாருக்கும் ஹலாலு அப்படின்னு சொல்லிடுவாங்க அது மாதிரி இசையையும் ஹலால் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் பிற்காலத்துல தோன்றும் சொன்னாங்க அப்படின்னா இசை ஹராம் என்பது அதுல தெளிவா தெரியுது இசை ஹராம்னு இருக்கும்போது இப்போ ஐவேளை துவக்கூடிய தொழுகை நோன்பு போன்ற வழிபாடுகளில் ஈடுபடுறவங்களும் இசை போன்ற காரியத்தில் ஈடுபடுறாங்களே சினிமா பார்க்கறாங்க நாடகத்தை பாக்கறாங்க இதுல உள்ள தவறு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா உண்மையிலே ஒரு பெரிய பொதுவாக எந்த ஒரு அடியார்களாக இருந்தாலும் அவங்கள பாவ செயல்கள் ஈடுபடுகின்ற பொழுது மார்க்கம் சொல்லக்கூடிய அறிவுரைங்கிறது என்ன மோமின்களை பத்தி அல்லாஹ் சொல்றான் ஷைத்தானின் தூண்டுதல் இதா மசகும் தூண்டுதல் ஏதேனும் ஒரு விதத்தில் மூமின்களுக்கு ஏற்பட்டால் ததக்கரும் அவர்கள் விழிம்படைந்து விடுவார்கள் உடனே சுதாரிச்சிடுவாங்க ஃபை இதாகும் முகுசிரோன் அவர்கள் சுதாரித்தவர்களாக மாறிவிடுவார்கள்னு குரானில் அல்லாஹ் சொல்கிறான் வல்லதீனமும் அனில் லகுவி முகலிதோன் மூமீன்கள் வீணானவற்றை புறக்கணிப்பார்கள் அது அப்பளஹால் மூ மீனூன்னு ஒரு அத்தியாயம் வருதில்லை மூமீன்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் அவங்க தொழுகையில் ஈடுபடுவாங்க கற்ப பேணி பாதுகாப்பாங்க வாக்குறுதியை நிறைவேற்றுவாங்க நல்ல பட்டியல் போடுறான் அந்த பட்டியலில் அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு என்ன வல்லதீனவும் அனில் லகுவி முகலிதோன் வீணானவற்றை புறக்கணிப்பார்கள் ஒரு காரியம் வீணு அது அர்த்தமற்றது அது எந்த விதமான நன்மையும் இல்லை என்று தெரிந்தால் நன்மையற்றதையும் தீங்கு தரக்கூடியதையும் தான் லகு வீணானதுன்னு சொல்லுவோம் வீணானது தெரிஞ்சு அதை அவாய்ட் பண்ணுவாங்க அதில் ஈடுபட மாட்டாங்க ஏதோ மூமியங்களின் பண்பா அல்ல சொல்றாங்க அப்ப இசை என்பது அது எவ்வளவு பெரிய ஒரு வீணு அது மார்க்கத்தில் அது அது வந்து ஒரு ரசனைக்குரிய ஒன்றாக தோற்றம் அளித்தாலும் கூட கேட்பதற்கு இன்பம் போல் அது காட்சி அளித்தாலும் கூட மார்க்கு அடிப்படையில் ஹராம் என்பது உடலியல் ரீதியாகவும் அது பாதிப்பை தரக்கூடியது என்பது தான் அறிவியலாளர்களுடைய கருத்தாகவும் இருக்குது இசை தொடர்பாக ஆய்வு செய்யக்கூடியவருடைய கருத்து என்ன ஒருத்தவங்க இசை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வீங்க அதனால் என்ன ஏற்படும்ங்கிறாங்கன்னா இப்போ பாட்டு கேட்கும்போது நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருதுல்ல அந்த ஃபீலை தர்றதே ஒரு ஹார்மோன் தான் அட்ரினலுங்கிற ஒரு ஹார்மோன் அந்த அட்ரினலுங்கிற ஹார்மோன் அவர் விரும்புகிற ஒரு இசையை கேட்கும் போது அவர் உடம்புல சுரக்கும் சுரக்கும்போது என்ன ஆகும்னா அது நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி ஏதோ நமக்கு ஒரு இன்பம் கிடைத்து விட்டதை போன்ற ஒரு உணர்வை அது தரும் தர்றது எதனால் ஏற்படுது இசையை கேட்டு நம்ம உடம்புல ஒரு ஹார்மோன் சுரக்கிறதுனால வருது இப்ப அறிவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா எவர் ஒருவருக்கு அதிகமாக அட்ரினல் சுரக்குறதோ அந்த ஹார்மோன் அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா என்ன ஆயிரும்னா அவங்க மன உறுதியை இழந்துடுவாங்க அது அவங்க உடம்புக்கு நல்லது இல்லை மன உறுதியை இழந்து விடுவார்கள் பதட்டம் அவர்களை தொற்றி கொள்ளும் அறிவியலாளர்கள் இசை குறித்து ஆய்வு செஞ்சு சொல்லக்கூடிய தகவல் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாலும் வைங்களேன் உண்மையிலே நடக்குது இந்த சினிமா பாட்டு கேட்குற பைத்தியங்களை ஃபுல்ல பாருங்க சோக பாட்டு கேசட்டா வாங்குவோம் கடந்த ஆளுங்களை வாங்கியிருக்கலாம் பாத்தீங்களா சோக பாட்டா தாங்குவான் ஏன் அதை கேட்டு கேட்டு அழுகுறது உனக்கு என்ன பைத்தியமா சோக பாட்டா கேட்டு அழுகுறதுக்கு உனக்கு என்ன வந்துச்சு நல்லா தானே நல்லா இருக்கிற ஒருத்தன் மெனக்கெட்டு எதை வாங்குறான் பாருங்க எவனாவது மெனக்கெட்டு அழுகுறதை தேர்வு செய்வானா சோக பலன்களையா தாங்கன்னு கேசட்டையெல்லாம் வாங்கி போட்டு அதை போட்டு கேட்டு சோக பலனை அழுகுறது இது எதுக்கு இதுதான் இந்த ஹார்மோன் செய்கிற வேலை உறுதியை வந்து இலக்க வச்சிடும் மன உறுதியை இலக்க வச்சு அதுக்கப்புறம் சின்ன விஷயத்து கூட அப்படியே கண்ணில் இருந்து புல புல் தண்ணி வந்துடும் சின்ன விஷயத்த கூட எதிர்கொள்ளக்கூடிய தகுதி நமக்கு இல்லாமல் போயிடும் காரணம் அந்த ஹார்மோனுடைய அதிகமான சுரப்பு தேவையான நேரத்தில் அடிநாள் சுரம் தான் நல்லது அது இயற்கையாக தேவையான நேரத்தில் நமக்கு சுரப்பு ஆனால் அந்த நம்ம அதிகமா அந்த இசையை யாரெல்லாம் கேட்கறாங்களோ அவங்களுக்கு அதிகமா சுரக்க ஆரம்பிக்கும் அதிகமா சுரக்க ஆரம்பிச்சா கெட்டது அப்ப உடம்புக்கும் பாதிப்பு வீணானதுன்னு ஆயிடுச்சா இல்லையா வீணானதுன்னு ஆனதுக்கு பிறகு அதை நம்ம செய்யலாமா அதை புறக்கணிக்கத்தானே வேணும் அதனால மூமிங்களுடைய பண்பு அது மட்டும் இல்லாமல் சீரியல் பார்க்கறது அதே தான் சீரியல் பார்க்குறதுல ஏதாவது ஒரு நன்மை இருக்கா ஒரு நன்மையை சொல்ல முடியுமா அதுல நேரம் வீணாய் போகிறது அதுதான் அதை தாண்டி அதில் வேற என்ன நன்மை இருக்கு எல்லாம் எப்ப பார்த்தாலும் ஒரே கதைக்களம் தான் எல்லா சீரியல்லையும் காதல் எல்லா சீரியல்லையும் கற்பழிப்பு எல்லா சீரியல்லையும் மாமியார் மர்மக சண்டை எல்லா சீரியல்லையும் பகை விரோதம் குரோதம் இதை தாண்டி போய் அதில் என்ன இருக்குது இதைத்தான் வித்தியாச வித்தியாசமாக வெவ்வேறு நபர்களை வைத்து வெவ்வேறு கதாபாத்திரங்களை வச்சு செய்கிறாங்க ஆனால் எல்லாம் ஒன்று தான் அது இத்தனைக்கு ஃபிக்ஸடு அது எல்லாமே என்ன யாரோ ஒருவரால் ஸ்கிரிப்ட் எழுதப்பட்டு தீர்மானிக்கப்பட்டு நடைபெறுகிற ஒன்று அது மணிக்கணக்காக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு டைலாக்கும் இன்னொரு டைலாக்கும் வர்றதுக்கே பத்து நிமிஷம் ஆகுது ஒரு கதாபாத்திரம் பேசிக்கிட்டு இருக்கும் திடீர்னு பார்த்தா டும் டும்னு சத்தம் மட்டும் தான் கேட்கும்போது தவிர முறைச்சு பார்க்கறது அஞ்சு நிமிஷம் அந்த வில்லி கதாபாத்திரம் முறைச்சு பார்க்கறது இருக்காது அஞ்சு நிமிஷம் ஆகும் அதுக்கப்புறம் கவுண்ட்ரு வர்றதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும் இதை பார்க்கறதுல என்ன இருக்குது அவ்வளோ நேரம் நம்ம தாய்மார்கள் நல்லா பொறுமையா உட்காந்து தொடர்பு தொடர்பில்லாதவங்களை பார்த்தீங்கன்னு வைங்க அது நல்ல பொறுமையா உட்காந்து என்ன நினச்சி என்ன ஏது ஒரு நாள் விடுறதில்லை விடாமல் விடாம பார்த்துடுறது ஏதாவது ஒரு நாள் விட்டுருச்சுன்னா அடுத்தவங்கள்ட்ட போய் கேட்கறது என்னாச்சு நேற்று அந்த நாடகத்தில் என்ன ஆச்சு அவங்க நல்லபடியாக சேர்ந்துட்டாங்களா அந்த காதல் ஜோடி சேர்ந்துட்டாங்களா புருஷ முன்னாடி நேற்று சண்டையா இருந்துச்சு அவங்க ரெண்டு பேரும் நேற்று வந்து முறைச்சிக்கிட்டு இருந்தாங்களே இப்போ பேசிட்டாங்களா இங்கே அக்கம் பக்கத்து வீட்டுல பேசுனாங்களான்னு பார்க்கறது இல்லை பக்கத்துல வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்டானா அவங்க குடும்பத்தில் எதுவும் ஜண்டை இருக்கா அவங்க ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கிறாங்களா அதையெல்லாம் பார்க்கறது இல்லை இவங்க கவனிப்பேதில்லை அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டாங்களா அவர் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களா இங்க திடீர்னு யாராவது ஒருத்தவங்க ஒரு கதாபாத்திரத்துக்கு ஆதரவாக சொல்லிட்டாங்க வைங்களேன் அந்த கதாபாத்திரம் நல்ல மனுஷியார் நல்லவளா நீ வேற அவள் அவளை பற்றி உனக்கு தெரியுமா முந்தாலத்து எபிசோடு என்ன நடந்தது நீ பார்த்துருந்தார் இப்படி சொல்லுவியானே அவ்வளோ கதை நாடகம் பார்க்குறதே ஒரு வீணு பார்த்த நாடகத்தை உட்காந்துக்கிட்டு பல மணி நேரம் பேசுகிறாங்க பாருங்கள் பார்க்கலான்னு அதுக்கு போய் உட்காந்துக்கிட்டு கதை இருக்கிறாங்க பாருங்கள் இன்னும் சில பேர் விசாரிப்புகள்லாம் நடக்குது அதில் அதில் கதாபாத்திரத்தில் யாராவது ஒருத்தவங்க மாசமாக இருந்தாங்க வைங்க பொதுவாக மாதம்னா எத்தனை எத்தனை மாதம் ஒம்பது மாதம் பத்து மாசம் அதிகபட்சம் எட்டு மாசத்துலயே பெரும்பாலும் குழந்தை பெற்றுவாங்க சினிமா சீரியல்ல மட்டும் பாத்தீங்கன்னு வைக்கலாம் ரெண்டரை வருஷமா ஓட்டுவாங்க ஒருத்தி மாசமா இருக்கிறதே ரெண்டரை வருஷமா எவ்வளவு பெரிய கின்னஸ் ரெக்கார்டு அது ஒருத்தி மாசமா ரெண்டரை வருஷமா அந்த குழந்தை கருவுக்குள்ளேயே இருக்கு வயிற்றுக்குள்ள இருக்கு அதெல்லாம் கின்னஸ் தானே அப்படி சீரியலை ஓட்டுவாங்க ரெண்டரை வருஷமா மாசமா இருக்கிற மாதிரியே சீரியல் ஓட்டுவாங்க அதை நம்ம தாய்மார்கள் புரியாம அதே உட்காந்து விசாரிப்பாங்க ஆஸ்பத்திரியில் சேர்க்குற மாதிரி சீரியல் வந்துருச்சுன்னு வைங்க அவள் குழந்தை பெற்றுட்டாளாவே சுகப்பிரசவமா ஆபரேஷனா அங்க அந்த சீரியலில் உள்ள மூதேவைக்கு சுக பிரசவ ஆபரேஷனான்னு உட்கார்ந்துக்கிட்டு நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு நடக்கிறோம் இதெல்லாம் எவ்வளோ பெரிய வீணானது அப்போ இது டோட்டலாகவே அர்த்தம் பட்டுறது நம்ம நேரத்தை சொல்ல போனால் நம்மளை சிந்திக்கவே விடாம ஆக்குறது தான் இந்த தொலைக்காட்சி தொலைக்காட்சி இருந்தாலும் சமூக வலைதான்களினுடைய ஆதிக்கமாக இருந்தாலும் சீரியலாக இருந்தாலும் இசை பாடல்கள் எல்லாமே நம்மளை சிந்திக்க விடாது அதான் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா நம்மை பற்றி நமது சூழலை பற்றி நமது பண்பை பற்றி நமது திறமையை பற்றி நமது பிள்ளைகளை பற்றி நமது குடும்பத்தை பற்றி எதை பற்றியுமே சிந்திக்க விடாம முழுக்க முழுக்க அந்த உலகத்துக்குள்ளேயே நம்மளை அழைச்சிட்டு போறது தான் இந்த எல்லாமே செய்யுது அப்போ அந்த வீணான ஒரு காரியத்தில் நம்ம ஈடுபட்ட கூடாது அதுக்கு மறுமை நாளில் என்ன தண்டனைன்னு சொல்லப்படுதுன்னா இசைக்கு சொல்லப்பட்டிருக்கு யாரெல்லாம் தேவையில்லாதவற்றை கேட்கிறார்களோ அப்படி வருது இசைன்னு வராமல் தேவையில்லாததை கேட்டால் மறுமை நாளில் அவங்க காதில் ஈத்த காய்ச்சி ஊற்றப்படும் அப்படின்ட்டுருக்கு அப்ப அப்படிப்பட்ட ஒரு தண்டனை அனுபவிக்க வேண்டியது வரும் அது போல குரான்ல இந்த வீணான விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களுடைய நிலையை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது சில பேர் நரகத்தில் கிடப்பாங்களாம் அப்ப அவங்கிட்ட கேட்கப்படும் ஏன் நீங்க நரகத்தில் இருக்கிறீங்க சக்கர் என்கிற இந்த நரகத்தில் உங்களை தள்ளியது எது அவங்க சொல்லுவாங்க நாங்க ஒழுங்கா தொழலை தொழுகை இல்ல தொழுகை நாங்க ஒழுங்கா கடைபிடிக்கலும் நூற்றி ஐமூல் மிஸ்கின் ஏழைகளுக்கு சாப்பாடு நாங்கள் கொடுக்கல இந்த ரெண்டே ஜீயாம் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் சொல்றோம் நாங்கள் தொழவில்லை ஏழைக்கு உணவளிக்கவும் இல்லை வீணான காரியங்களில் நாங்கள் மூழ்கியிருந்தோம் எவ்வளவு பெரிய தண்டனை பாருங்க வீணில் மூழ்கியிருந்த காரணத்தினால தொழாமல் போயிட்டோம் வீணில் மூழ்கியிருந்த காரணத்தினால ஏழைக்கு சாப்பாடு கொடுக்காம போயிட்டோம் ஏழையை கண்டுகொள்ளாம போய்விட்டோம் அதனால் இப்போது நாங்கள் நரகத்திலே இருக்கிறோம் என்று நரகவாதிகள் புலம்புவதாக அல்லாஹ் குரான் பதிவு செய்யலாம் அப்ப ஒரு வீணான காரியங்கள்லயே நம்முடைய நாள் பொழுதை கழிப்பது நம்முடைய காலத்தை கழிப்பது என்பது ஒரு கட்டத்தில் அது அவனை நரகத்தில் தள்ளிவிடக்கூடிய நாச செயலாக கூட மாறிடும் அப்படிப்பட்ட அபாயம் ஆபத்து அதுல இருக்கு உண்மையிலே இன்றைக்கு இந்த தொலைக்காட்சியில முடங்கி போறதுனால தான் நம்ம சமூகத்தை சார்ந்தவர்கள் தொழுகையை புறக்கணிக்கிறாங்க ஐவேளை தொழுகை வீட்டில் பெண்கள் தொழுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டும் கூட இந்த நாடகம் சீரியல் கேளிக்கை இதில் ஈடுபட்டு தொழாமல் போகக்கூடியவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க தொழுகிறவங்க கூட எப்படி தொழுகிறாங்கிறீங்க சமூக வலைத்தளத்தில் பார்க்கணும் தொழுறவங்க கூட அப்படியே நாடகத்தை பார்க்குறது பாங்கு சொல்லிட்டாங்கன்னு வைங்க நாடகத்தை அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கும் அதில் ஏதோ ஒரு கதாபாத்திரம் ரெண்டு உரையாடல் வருது பாங்கு சொன்னாங்க ஆஃப் பண்ணிவிட்டு அல்லது மியூட் பண்ணிடுவாங்க மியூட் பண்ணிவிட்டு என்ன செய்கிறது லோகம் இங்கே மைண்டு ஓடிக்கிட்டு இருக்கும் என்ன ஆச்சுன்னு தெரியலையே முக்கியமான கட்டமாக போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்க சரி சுருக்கமாக தொழுதுருவோம் அப்படின்னு கடகடகன் வேகமாக இந்த பக்கம் சலம் கொடுத்துட்டு இந்த பக்கம் திருப்பி டிவி அடுத்து என்னாச்சு இது தொழுகையா இது இது உயிரோட்டமுள்ள தொழுகையா இருக்குமா யோசிச்சு பாருங்க அந்த சினிமாவை பார்த்துட்டு சீரியலை பார்த்துட்டு கேளிக்கை நிகழ்ச்சியை பார்த்துட்டு நம்ம தொழுதா அந்த தொழுகை கூட அர்த்தமுள்ள தொழுகையாக இருக்காது உயிரோட்டமுள்ள தொழுகையாக இருக்காது அல்லாஹ் கூட நம்மளை தொடர்பை ஏற்படுத்துகிற ஒரு இருக்காது சிந்தனை முழுவதும் வெங்கே சுற்றி கொண்டிருக்கும் அந்த நாடகத்தை அந்த சினிமாவை அப்போ இப்படிப்பட்ட ஒரு தொழுகையும் அல்லா நம்மளத்தில் எதிர்பார்க்குறோம் அல்லாஹ் குரான் என்ன சொல்றான் சொல்கிறான் ஃபவைனுள்ளில் முசல்லி தொழுகையாளிகளுக்கு கேடு பார் தொழாதவர்களுக்கு கேடுன்னு சொன்னா நமக்கு விளங்கும் அல்லாஹ் எப்படி சொல்கிறாங்க தொழுகையாளிகளுக்கு கேடுங்கிற அல்லாஹ் என்ன கேடு அல்லவீனவும் அன் சலா தீஹிம்ஷாவும் அவர்கள் தங்களது தொழுகையை விட்டும் பாராமுகமாக இருந்தார்கள் ரொம்ப பொழுதுபோக்கா அலட்சியமா இருந்தாங்க அல்லவீனமும் யுராவும் பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காகவே தொழுதார்கள் இந்த ரெண்டு காரணத்த அல்லாஹ் பட்டியல் போடுறான் இந்த தொழுகையாளிகளுக்கு கேடு பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக தொழுவோருக்கும் கேடு பாராமுகமாக வெகு அலட்சியத்தோடு தொழுகையில் ஈடுபடக்கூடிய தொழுகையாளிகளுக்கும் கேடு தொழுகைக்குன்னு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி மற்ற மற்ற சிந்தனைகள்லாம் இல்லாம தேவையற்றவர்களுடைய சிந்தனை இல்லாமல் முழுக்க அல்லாஹ தொடர்பு படுத்தி அல்லாட்ட நம்ம கோரிக்கை வைக்கிற அளவுக்கு ஒன்று போய் தொழுகணும் அப்படி இல்லாமல் சும்மா ஒரு பேருக்கு ரெண்டு காத்து குனிஞ்சு நிமிந்துட்டு செலா இந்த பக்கம் நின்னோம்னா பள்ளியாசல தொழுது முடிச்ச கையோட வந்து டிவியை பார்த்தோம்னா சீரியலை பார்க்குறோம் கேளிக்கை நிகழ்ச்சியை பார்க்குறோம்னா அது அர்த்தமுள்ள உள்ள தொழுகியா தொழுகையா அப்ப இதுதான் இருக்குது இதுதான் அந்த கேளிக்கைகளினுடைய இந்த வீணான காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய அறிவுரை என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம் அல்லாஹா